வணக்கம் நேயர்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்ம எல்லா தெய்வங்களையும் வேண்டிக் கொள்வோம். அடியேன் வந்துங்க இன்று புரட்டாசி அமாவாசை மகாலய பட்சம் இன்றுடன் முடிகிறது. நமது முன்னோர்களுக்கு எல்லோரும் வழிபாடு செய்யக்கூடிய அமாவாசை நாளில் எல்லாரும் வழிபாடு செய்யுங்க, நல்லா இருங்க. அடுத்தது நவராத்திரி ஆரம்பிக்குது. இது எல்லாருமே வந்துங்க நம்ம முறையாக பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப சந்தோஷம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியனை பற்றி ஒரு சிறு பதிவு போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்துங்க சந்திரனை பற்றி ஒரு சின்ன பதிவு போடலாம். அதே சமயம் இன்னைக்கு அமாவாசையாக இருந்தாலும் இன்று சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. சூரிய கிரகணம் நடு இரவில் தான் நடைபெறுகிறது. அதுவும் நமக்கு இந்தியாவுக்கும் சூரிய கிரகணம் தெரியாது. இருந்தாலும் நாம் கொஞ்சம் ஆன்மீகத்தில் இருக்கிறதுனாலங்க கொஞ்சம் பக்தியோட ஒரு கட்டுப்பாடோடு நாம் எல்லாருமே இருக்கலாம் அப்படிங்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரிங்க எல்லாரும் இருங்க, நல்லா இருப்பீங்க. இப்போ சந்திரன் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. சந்திரன் வந்துங்க மனோகாரகன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஆத்மகாரகன். சந்திரன் வந்துங்க மனோகாரகன். அந்த அடிப்படையிலைங்க மனசளவில் வந்துங்க உலகத்திலேயே வந்துங்க எல்லாரையுமே வந்துங்க தன்னுடைய கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது வந்து சந்திரன் தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. 2.25 நாள் அல்லது 2.5 நாள் சந்திராஷ்டமம் வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஞாபகப்படுத்தி கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்க. அது முடியாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் எதையாவது ஒன்று பேசி பல பிரச்சனைகளுக்கு ஆளாயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க அப்படிங்கிறதுக்காக வந்துங்க தன்னுடைய வாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம்பு போட்டுக்குங்க, இல்லைன்னா ஒரு ஏலக்காய் போட்டுக்குங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கந்த சஷ்டி படிங்க, சிவபுராணம் படிங்கன்னு சொல்லி பெரியோர்கள் வந்து சொல்கிறது. அதனால் வந்துங்க இந்த மனோ சக்தி மனோகாரகன் சந்திர பகவான் வந்துங்க நிச்சயமாக எல்லாரையுமே வந்து தன்னுடைய கட்டுக்குள்ளே தான் அவர் வச்சிருக்கிறாருங்க. அவருடைய பார்வைகள், அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய அனுகிரகம் பெற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. இப்போது ராஜ கிரகம் அப்படின்னாங்க நம்ம வந்து கடகராசி சிம்ம ராசியை சொல்கிறாங்க.
காரணம் என்னங்க அப்படின்னா, சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி, கடக ராசியில் சந்திரன் ஆட்சி. அந்த அடிப்படையில் வந்துங்க இந்த பலன்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஆகையினாலங்க இந்த மனோகாரகனை வந்துங்க நாம் முடிஞ்ச வரைக்கும் வந்துங்க ஒரு பக்தியில் வந்துங்க அவங்கள நாம் புரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க நிச்சயமாக வந்துங்க நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்போம். இப்போ சந்திரன் வந்து ஆட்சியில் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி. சந்திரன் வந்துங்க உச்சம் பெற்ற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி. சந்திரன் வந்துங்க நீசம் பெற்ற ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. அப்போ உச்சம், நீசம், ஆட்சி இந்த அடிப்படையில் வந்துங்க சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு என்றைக்குமே வந்துங்க ஏழாம் பார்வை உண்டு. அது எல்லா ஜாதகர்களுக்கும் வந்துங்க ஒரு பொருத்தமான ஒரு விஷயம். ஆகையினாலங்க இந்த சந்திரன் வந்துங்க ஒரு ஜாதகருக்கு எப்படி இருக்கிறாரு, என்ன பலன் தர்றாரு, அந்த ஜாதகர் வந்துங்க சந்திரனுடைய அமைப்பில் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது வந்துங்க ஒவ்வொருத்தருடைய ஜனன ஜாதகத்தில் அதற்குண்டான பலன்கள் வந்து சிறப்பாக இருக்குங்க. இப்போ எல்லா ஜோதிட வல்லுநர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக தொலைபேசி அல்லது இந்த மாதிரி வாட்ஸ்அப் பதிவு அல்லது தொலைக்காட்சி இந்த மாதிரி பதிவுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் சொல்கின்ற பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலனாக தான் இருக்குங்க. அது ஒவ்வொரு ஜாதகருக்கும் அந்த பலன் வந்துங்க சேராது. ஆனால் பொது பலன் வந்துங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை வந்து நீங்கள் கேட்குறவங்க அந்த அடிப்படையில் தான் நம்ம இருப்போமோ அப்படிங்கிற மாதிரி வந்துங்க ஒரு குழப்பத்தில் இருக்க வேண்டாம். அது மாறுபடும். அப்படி இருக்கிறப்பங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தைங்க நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெரிந்த ஜோதிடரிடம் கொடுத்துங்க தாராளமாக நீங்கள் உங்களுடைய ஜாதக பலனறிந்து நீங்கள் உங்களை வந்துங்க வழிநடத்திக்கலாம். நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதனால் வந்துங்க சந்திரன் அப்படிங்கிறவர் வந்துங்க மனோகாரகனாக இருக்கிறதுனால, மனோபலம் வாய்ந்தவராக இருக்கிறதுனால, அதே சமயம் வந்துங்க தாய் ஸ்தானத்தின் அதிபதியாக அவர் இருக்கிறதுனாலையும் அவருடைய அனுகிரகம் பெற்ற ஜாதகர்கள் எல்லாருமே வந்துங்க நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் சந்திரன் ஸ்தலங்களுக்கு சென்றுங்க வழிபாடுகள் செய்து அதை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஆகையினாலங்க எல்லாரும் வந்துங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துங்க சந்திரனுடைய பலன் அறிந்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிங்க. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி தாயை வந்துங்க வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளர்க நலமுடன். நன்றி, வணக்கம்.